திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருவாரூர். ஏழாம் திருமுறை. பண் செந்துருத்தி. ஆளாம் திருத்தோழமை திறத்து அஞ்சொற்பதிகம். பாடிய இடம் திருவாரூர் திருமூலட்டான சுவாமிகள் முன். திருச்சிற்றம்பலம். மீளாகடிமை உமக்கேயாளாய் பிறரை வேண்டாதே. மூளாந்தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாழாங்கிருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. விற்று கொள்வீர் ஒற்றியல்லேன் விரும்பி ஆட்பட்டேன் கூற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கினீர். ஏற்று கடிகேள் என் கண் கொண்டீர் நீரே பழிபட்டீர் மற்றை கண்தான் தாராதொழிந்தாள் வாழ்ந்து போதீரே. அன்றில் மூட்டாதடையும் சோலை ஆரூரகத்தீரே. கன்று மூட்டி உண்ண சுரந்த காளி அவை போலக என்றோ மூட்டா பாடும் அடியார் தம் கண் காணாது. குன்றில் மூட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதீரே. துருத்தி உறைவீர் பழனம் பதியா சோற்று துறையாழ்வீர் இருக்கை திருவாரூரே உடையேர் மனமே என வேண்டா. அருத்தி உடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வருத்தி வைத்து மறுமை பணித்தாள் வாழ்ந்து போதீரே. செந்தன் பவளம் திகழும் சோலை இதுவோ திருவாரூர் எம்தம் அடிகேள் இதுவே ஆமார் உமக்காட்பட்டோர்க்கு. சந்தம் பலவும் பாடும் அடியார் தம் கண் காணாது வந்தம் பெருமான் முறையோ என்றால் வாழ்ந்து போதீரே.
தினைத்தாள் அன்ன செங்கால் நாரை சேரும் திருவாரூர். புனைத்தார் கொன்றை பொன் போல் மாலை புரிபொல் சடையீரே. தனத்தாளின்றி தாம் தாம் மெலிந்து தம் கண் காணாது மனத்தால் வாடி அடியார் இருந்தால் வாழ்ந்து போதீரே. ஆயம் பேடை அடையும் சோலை ஆரூரகத்தீரே. ஏயம் பெருமான் இதுவே ஆமார் உமக்காட்பட்டோர்க்கு. மாயம் காட்டி பிறவி காட்டி மறவ மனம் காட்டி காயம் காட்டி கண்ணீர் கொண்டாள் வாழ்ந்து போதீரே. கழியாய் கடலாய் களனாய் நிலனாய் கலந்த சொல்லாகி இழியா குலத்தில் பிறந்தோமும் மைகழாதே துவோ. பழிதானாவதறியீரடிகேள் பாடும் பத்தரோ. வழிதான் காணாதலமர்ந்திருந்தால் வாழ்ந்து போதீரே. பேயோடேனும் பிரிவொன்றின்னாதென்பர் பிறரெல்லாம் காய்தான் வேண்டில் கனிதான் அன்றோ கருதி கொண்ட கால். நாய்தான் போல நடுவே திரிந்தும் உமக்காட்பட்டோர்க்கு வாய்தான் திரவீர் திருவாரூரிர் வாழ்ந்து போதீரே. செருந்தி செம்பொன் மலரும் சோலை இதுவோ திருவாரூர். பொருந்தி திருமூலட்டானமே இடமா கொண்டீரே. இருந்தும் நின்றும் கிடந்தும் உம்மை இகழாதே துவோம். வருந்தி வந்தும் உமக்கொன்றுரைத்தாள் வாழ்ந்து போதீரே. காரூர் கண்ட தென் தோள் முக்கண் கலைகள் பலவாகி ஆரூர் திருமூலட்டானத்தே அடிப்பேராரூரல். பாரூர் அரிய என் கண் கொண்டி நீரே பழிபட்டீர். வாரூர் முளையாள் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே. பாரூர் அரிய என் கண் கொண்டீர் நீரே பழிபட்டீர். வாரூர் முளையாள் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே.
திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். திருநாவலூர் மன்னர் திருவாரூர் வீற்றிருந்த பெருமானை திருமூலட்டனம் சேர்பிங்ககனை பருகாயின் அமுதத்தை கண்களால் பருகுதற்கு மறுவார்வத்துடன் மற்றை கண் தாரிரென வணங்கி மீளா அடிமை என எடுத்து மிக்க தேவர் குலமெல்லாம் மாளமேன ஜுண்டருளே மன்னி இருந்த பெருமானை தாளாதரிக்கும் மெய்யடியார் தமக்காமிடர் நீர் தருகீரென்று ஆளாம் திருத்தோழமை திறத்தாள் அஞ்சொல் பதிகம் பாடினார். பூத முதல்வர் புற்றிடம் கொண்டு இருந்த புனிதர் வன்தொண்டர் காதல் புரிவேதனை கிறங்கி கருணை திருநோக்களித்தருளே சீத மலர்கண் கொடுத்தருள சீத மலர்கண் கொடுத்தருள செவ்வே விழித்து முகமலர்ந்து பாத மலர்கள் மேல் பணிந்து வீழ்ந்தார் உள்ளம் பரவசமாய் விழுந்தும் எழுந்தும் பல முறையால் மேவி பணிந்து மிக பரவி எழுந்த களிப்பினாலாடி பாடி என்ப வெள்ளத்தில் அழுந்தி இரண்டு கண்ணாலும் அம்பொன் புற்றின் இடையெழுந்த செழுந்தல் பவள சிவ கொழுந்தில் அருளை பருகி திளைக்கின்றார். செழுந்தல் பவள சிவ கொழுந்தில் அருளை பருகி திளைக்கின்றார். திருச்சிற்றம்பலம். இறைவி அல்லியம் பூங்கோதை அம்மை உடனுரை இறைவர் புற்றிடம் கொண்டார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு வழக்கண் பெற்ற தலம். திருச்சிற்றம்பலம்.